வேலும் மயிலும் சேவலும் துணை. பாலதேவராய சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் படை வீடான திருவேரகம் என்னும் சுவாமிமலை கந்த சஷ்டி கவசம். ஓம் எனும் பிரணவம் உரைத்திடச் சிவனார் காமுற உதித்த கணமறை பொருளே. ஓங்காரமாக உதயத்தெழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேரறக் களைந்த வேலவா போற்றி. தேரா சூரரை துண்ட துண்டங்களாய் வேலாயுதத்தால் வீசியறுத்த பாலா போற்றி பழனியின் கோவே. நான்கு மறைகள் நாடியே தேடும் மான்மருகோனே வள்ளி மணாளனே. நான் எனும் ஆணவம் நன்னிடாதென்னை காணனி வந்து காப்பதுன் கடனே. காளி கூளி கங்காளி ஓங்காரி சூலி கபாலி துர்க்கையே மாளி போற்றும் புதல்வா புனித குமாரா சித்தர்கள் போற்றும் தேசிகா போற்றி. ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதல் பொருளே. துவியட்சரத்தால் தொல்லுலையெல்லாம் அதிசயமாக அமைத்தவா போற்றி. திரியட்சரத்தால் சிவனயன் மாலும் விரிபாருலகில் மேன்மையுற்றவனே. சதுரட்சரத்தால் சாற்றுநல் யோகம் மதுரமாயளிக்கும் மயில் வாகனனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவதாய் தஞ்சமென்றோரை தழைத்திடச் செய்தன். நெஞ்சகத்திருக்கும் நித்தனை சரணம் அஞ்சலி செய்த அமரரை காக்கும். ஆறு கோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவியும் அகன்ற மார்பும் ஆறிரு கண்ணும் அற்புத வடிவம். சரவணை வந்த சடாட்சர பொருளே அரண் அயன் வாழ்த்தும் அப்பனே கந்தா. கரங்கள் பன்னிரண்டில் கதிருமாயுதத்தால் தரங்குளை தோட தாரகாசுரன் முதல் வேரறச்சூர்குளம் முடித்து மகிழ்ந்தாய் சீர்திருச்செந்தூர் தேவசேனாபதி.
அஷ்டகுலாச்சலம் யாவையுமாகி இஷ்ட சித்திகள் அருள் ஈசன் புதல்வா. துட்ட சங்காரா சுப்பிரமண்யா மட்டில் அவடிவே வையாபுரித்துறையே. என் கோணத்துள் இயங்கிய நாரணன் கண்கொள காட்சி காட்டிய சடாட்சர சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவண பவனே. சரியை கிரியை சார்ந்த நல் யோகம் இரவலர் கருளும் ஈசா போற்றி. ஏது செய்திடினும் என்பால் இறங்கி கோதுகள் இல்லா குணமெனக் கருளி. தரிசனம் கண்ட சாதுவோடு என் யான் அர்ச்சனை செய்ய அனுக்கிரகம் செய்வாய். பில்லிவல் வினையும் பீனிசமேகம் வல்ல பூதங்கள் மாயமாய் பறக்க அல்லலை போக்கினின் அன்பரோடென்னை சல்லாபமாக சகலரும் போற்ற கண்டுகளிப்புற கருணை அருள்வாய் அண்டர் நாயக அருமறை பொருளே. குட்டிச்சாத்தான் குணமில்லமாடன் தட்டிலாயிருளன் சண்டி வேதாளம் சண்டமாமுனியும் தக்கார கதரும் மண்டை வலியொடு வாதமும் குன்மமும் சூலை கமாலை சொக்கலும் சயமும் மூலரோகங்கள் முடக்குள் வலிப்பு திட்டு முறைகள் செய்வத சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாந்தியும் கட்டிலா கண்ணோய் கண்ணேறு முதலா வெட்டு காயம் வெவ்விடம் அனைத்தும் உன்னுடை நாமம் ஓதியே நீரிடக் கண்ணல் ஒன்றதனில் களைந்திட கருணை செய்வதுடன் கடனே செந்தில் நாயகா தெய்வ நாயகா தீரனே சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.